வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் ஆலந்தூரை சேர்ந்தவங்க தான் 35 வயது பெண்ணான சரளா. இவங்க கணவனை இழந்த நிலையில் இன்னொரு திருமணம் செய்கிறதுக்காக மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் அந்த பகுதியை சேர்ந்த அருண் என்பவர் நைட்டு ஒரு 9 மணிக்கு சரளா கிட்ட வந்து உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், அவரை சந்திக்க போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பைக்கில் வந்து அவரை அழைச்சிட்டு போயிருக்காரு. சரி, மாப்பிள்ளை பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அருணை நம்பி சரளாவும் புதிய புடவை நகையெல்லாம் போட்டுக்கிட்டு அவனோட வந்து பைக்கில் போயிருக்காங்க. அப்போ OMR சாலை மாமல்லபுரம் நோக்கி சென்ற நிலையில் பண்டிதமேடு அருகே ஒரு இருள் சூழ்ந்த ஒரு பகுதியில் சரளாவை வந்து கொஞ்ச நேரம் காத்திருக்குமாறு சொல்லிட்டு அங்கிருந்து அருண் போயிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே திடீர்னு சரளாவுடைய கழுத்தை யாரோ பிளேடால் மர்ம நபர் ஒருத்தர் வந்து அழுத்திருக்காரு. அவர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அணிந்திருந்த நகைகளை எல்லாம் பறித்து கொண்டு அந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி ஓடிட்டார். கொஞ்ச நேரம் அப்புறமா தான் சுயநினைவுக்கு சரளா வந்திருக்காங்க. தன்னுடைய கழுத்தில் ரத்தம் சொட்ட சொட்ட 1 கிலோமீட்டர் தூரம் ஓடி வந்து பண்டிதமேடு பேருந்து நிலையத்தில் நின்றுக்கிட்டு இருந்த மக்கள்கிட்ட எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கதறி அழுதிருக்காரு. அவங்களுடைய கழுத்துலேருந்து ரத்தம் வழியதை பார்த்த அந்த மக்கள் உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து 2 தனிப்படைகளை அமைத்து அருணை வந்து தேடி வந்த நிலையில் அவரையும் கைது செஞ்சுட்டாங்க. தற்போது அவரை வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. அதில் அருண் வந்து தான் வந்து சரளாவை அழைச்சிட்டு போனது உண்மைதான், அந்த இடத்துல நான் விட்டுட்டு போயிட்டேன், ஆனால் இப்போ நடந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து போலீஸார்கிட்ட முன்னுக்கு பின் முரணாக வந்து பேசிட்டு வராங்க. இது தொடர்பாக தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவமானது செங்கல்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.